ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்னேன்ல எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்தால் என்னை பார்க்க ஒரு நபர் வருவார்னு. தா பாருங்க, இவர் தான் அவர். நான் வந்து உக்காந்த உடனே வந்துட்டார். மியாவ் மியாவ், இங்கே பாருங்க, பால் குடிக்கலையா? சோறு போடல கிளவி. இங்கே ஏமா சோறு திங்கலையா? ஆ, உங்களை இங்கே பாருங்க, எல்லாரும் பார்க்குறாங்களா? அங்கே பாருங்க நீங்கள். மியாவ் மியாவ், இங்கே பாருங்க, உங்களை பார்க்குறாங்களாம். மியாங்குட்டி மியாங்குட்டி, எங்கே போகிற எங்கே போகிற எங்கே சொரண்டுற? இங்கே வா வா, பார்த்துக்கோ பார்த்துக்கோ பார்த்துக்கோ. ம் பார்த்துக்கோ. ம் பார்த்துக்கிச்சு. ம் இங்கே பார்த்தீங்களா எப்படி பார்த்துக்கிச்சு? இப்படி சுகம் கேட்குது இந்த பூனை குட்டிக்கு. இந்த பூனை குட்டிக்கு கூட என்னோட சுகம். போய் உள்ளே போய் படுக்குதா பாருங்கதா. அதான் கிழவி, பூனாச்சிக்கு சோறு போட்டியா? பால் ஊத்தினியா? மில்க்கு மில்க்கு. சுச்சு சுச்சு பையா எப்போ வருவான்னு ஏறி படுத்துக்கிச்சு. சுச்சு பையா அவங்க பாரு, உன்னை பார்க்கணுமா? ஹாய் சொல்லு. ஹாய், என்ன பண்றீங்க? சுச்சு பையா இங்க பாருடா. மியா பையா, மியாவ் மியாவ் மியாவ். இங்க பாரு, இங்க பார்த்து சொல்லு. இங்க பாரு, இங்க பார்த்து சொல்லு. ஏய், இங்க இங்க பாரு, இங்க பாரு. ஏய், என் ஃப்ரெண்டுக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலினா கொன்றுவேன் கொன்றுவேன் சொல்லு. சரி சரி, தூ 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 தூங்குடி தங்கம், தூங்குடி தூங்குடி தூங்குடி. ஓய், பால் கொடுக்கலையா கிழவி? பால் கொடுக்கல? ஏன் பொண்ணுச்சு பால் கொடுக்கலையா கிழவி? அச்சோ, பாப்பாவுக்கு பால் கொடுக்கலையா? கொடுக்கலையா? ஏன் கேட்டியா இல்லையா பாட்டிய? கிழவி கேட்கல? ஏன் பூனை கிழவி கேட்கலையா? கொடுக்க மாட்டேங்குதா கிழவி? ம் பார்த்துக்கோ, வச்சுக்கோ வச்சுக்கோ. பத்து பத்து குடியே அந்த தங்கம், பத்து குடியே. அச்சோ, கிளவி பால் ஊத்தலையா? உங்ககிட்ட நான் பேசணுமா? என்ன பேசணும் பூனாச்சி? மியாங்குச்சி மியாங்குச்சி கேமராக்குள்ள போகுதா?
என்ன மச்சான்?
டிங் டிங்.
ஆ?
Hi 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 friend. ஆ
குழம்பு என்னக்கா?
குழம்பு கதையை கேட்டால் ஒரு கோடி கதை சொல்லலாம். என்னன்னு சொல்கிறது சொல்லு. எங்கள் கிழவி பல்ல கழட்டுதான் பாருங்க. Tick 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 tick. குழம்பு என்ன வச்சேனா, பக்கத்தால் அந்த பிளாட்டுக்குள்ளே இந்தாண்ட எங்கள் தறிக்கொட்டாய் கல்லையில் அவத்த பூரா தொய்யக்கீரை முளைச்சிருந்துச்சா, கொச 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 கொசன்னு கா செவுத்தோரமா அந்த பச்சை மிளகா செடி போட்டிருக்குமா அந்த இடத்துல. அந்த தொய்க்கீரை பூரா வேரோட பிடிக்கிட்டு வந்து ஒவ்வொரு தலையாக பொறிச்சு போட்டு நல்லா கட் தக்காளி அரிஞ்சு போட்டு கட கடன்னு கடைஞ்சி அப் கப் கப் கப்புன்னு தின்னுட்டு வந்துட்டே. பூனைக்கு பால் கொடுத்தியா இல்லையா சொல்லு. கம்ப்ளைண்ட் பண்ணுது உன்னை பற்றி.
கோயிலுக்கு கூட்டமா இன்னைக்கு?
இல்லை, அவ்வளோலாம் கூட்டமே இல்லை.
ஆ, ஆடு எடுத்து தானே.
தெரியாது. தேவியும் மாரிமுத்துடும். என்ன எங்கள் பூனைச்சிக்கும் பால் ஊற்றலை, எங்கள் அப்பனுக்காச்சும் சோறு போட்டியா இல்லையா? எப்போ தான் நீ உன் பல்ல கழட்டுற? ஆ
போடல. டேய்.
போடலையா? இங்கே ஒரு எருமை மாடு தூங்கிட்டே இருக்கு. இந்த எருமை மாட்டுக்கு என்ன பண்ணலாம்? அங்கே பாருங்க, எனி டைம் தூக்கம் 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 தூக்கம். என்னதான் பண்ணாலும் வந்துட்டான். ஊருக்கு போயிட்டான்னு சொன்னாலும் என் பிரதர் வந்துட்டான். ஆனால் வந்ததுலேருந்து இந்த கட்டளை விட்டு எந்திரிக்கலை, தூங்கியே இருக்கான். சார் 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 இங்கே பாருங்க சார் சார். பூனை தான் நம்மக்கிட்ட பேசணும். பூனை வந்ததுக்கு வான்னு கேட்குறியே பூனை, உன்ன மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கிடைக்குமா பூனை? வந்தோடனே மியா மியா மியான்னு மியான்னு பின்னாலே ஓடியாரியே, நான் என்ன உனக்கு கொடுத்தேன்? ம் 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 மாதிரி என் கூட்டு போயிடலாம். கிளவி அவ்வளோ சண்டைக்கு வந்துடும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் போய் எங்கள் பூனைக்குட்டியை கொண்டு போய் பால் கொடுக்க வச்சுட்டு பால் குடிக்க குட்டுட்டு பா எனக்கு பாலை வாங்கிட்டு போகிறேன். பாய். இந்த பன்னி பையன், டேய் இங்கே பாரா, டேய் டேய் வேஸ்ட் ஃபெல்லோ. எனக்கு வீடியோ எடுப்பான்னு பார்த்தா எடுக்க மாட்டேங்கிறான். பூனை பார்த்தீங்களா என்னையே பார்க்குது. என்னம்மா?